நீங்க இப்படி செய்யலாமா? சர்ச்சையில சிக்கின ஸ்னேகா பிரசன்னா வெளுத்தெடுக்கிற நெட்டிசன்கள். நடிகை ஸ்னேகா கோலிவுட்ல டாப் நடிகைகள்ல ஒருத்தரா வலம் வந்தவங்க. கமலஹாசன், விஜய், சூர்யா மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட ஜோடி போட்ட அவங்க புன்னகை இளவரசி அப்படின்னு ரசிகர்களால புகழப்பட்டவங்க. நடிகர் பிரசன்னாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட அவங்க கோட் படத்துல ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா பெருசா எந்த படத்துலயும் அவங்க கமிட் ஆகல. நடிகை ஸ்னேகா சுசி கணேசன் இயக்குன விரும்புகிறேன் படத்தின் மூலமா நடிகையா அறிமுகமானாங்க. முதல் படம் வெற்றி பெறாட்டாலும் கூட ஸ்னேகாவோட நடிப்பும் அழகும் அவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தது. தொடர்ந்து விஜய், சூர்யா, கமலஹாசன், சிம்பு, தனுஷ் மாதிரியானவங்க கூட நடிச்சாங்க. இதனால குறுகிய காலத்திலேயே பிஸியான நடிகையா வலம் வர ஆரம்பிச்சாங்க ஸ்னேகா. அழகான முகமும் தெளிவான தமிழ் உச்சரிப்பும் அவங்களுக்கு வரிசையான வாய்ப்புகளை வாங்கி கொடுத்தது. தொடர்ந்து கிடைச்ச வாய்ப்புகளை ஸ்னேகா சரியா பயன்படுத்திக்கிட்டாங்க. நல்லா தமிழ் பேச தெரிஞ்ச நடிகை அப்படிங்கிறதால அவங்களுக்கு கோலிவுட் சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பு கொடுத்தது. தமிழ்ல எப்படி தன்னோட இடத்த தக்க வச்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி தெலுங்கு மாதிரியான பல மொழி படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. ஸ்னேகாவோட பிளஸ் பாயிண்டா ரசிகர்கள் பார்த்தது அவங்களோட சிரிப்பு தான். அதன் காரணமா தான் அவங்கள புன்னகை இளவரசி அப்படின்னே ரசிகர்கள் அழைச்சாங்க. சினிமாவுல எப்படி பிஸியா இருந்தாங்களோ அதே மாதிரி விளம்பர படங்கள்லயும் பிஸியாவே இருந்தாங்க ஸ்னேகா. அதன் காரணமா சீரியல்களுக்கு இடையில வரக்கூடிய விளம்பர இடைவேளைகள்லயும் ஸ்னேகா எல்லாரோட வீட்டுக்குள்ளேயும் வந்து சேர்ந்தாங்க. போன ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வெளியான அச்சமுண்டு அச்சமுண்டு படத்துல நடிச்சப்போ பிரசன்னா கூட ஸ்னேகாவுக்கு காதல் வந்தது. அந்த காதல் ரெண்டு வீட்டார் சம்மதத்தோட கல்யாணத்துல முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணும் இருக்காங்க. அவங்களோட கல்யாண வாழ்க்கை சுமூகமா போய்கிட்டு இருக்கு. கல்யாணத்துக்கு பின்னாடி நடிக்கிறத குறைச்சிக்கிட்ட ஸ்னேகா விஜய் நடிப்புல கோட் படத்துல ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தாங்க. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி வெளியான படத்துக்கு ரசிகர்கள் அவங்களோட மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்னேகாவோட நடிப்புக்கும் நல்லபடியான ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அதுக்கு பின்னாடி அவங்க எந்த படத்துலயும் கமிட் ஆகல. இந்த நிலையில இந்த நிலையில ஸ்னேகாவும் அவங்களோட கணவர் பிரசன்னாவும் சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்னேகாவும் பிரசன்னாவும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய போயிருக்காங்க. அப்போ அவங்க ரசிகர்கள் கூட போட்டோக்களும் எடுத்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து கிரிவல பாதையில நடந்து போயிருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல ஸ்னேகா கால்ல செருப்பு போட்டுக்கிட்டு நடந்து போனாங்க. அந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய நெட்டிசன்கள் புனிதமான கிரிவல பாதையில செருப்பு காலோட எப்படி போகலாம், உடனடியா அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய பதினாலு கிலோமீட்டர் தூரத்தை கிரிவல பாதை வந்தாங்க ஸ்னேகாவும் பிரசன்னாவும். கால்கள்ல செருப்போடு அவங்க கிரிவலம் வந்த புகைப்படங்கள் இணையத்துல வெளியாச்சு. திருவண்ணாமலையில கிரிவலம் போகக்கூடிய பக்தர்கள் கால்ல செருப்பு போடாம தான் கோயிலை சுத்தி வருவாங்க. இதனால ஸ்னேகாவை கண்டிச்சு போராட்டம் நடத்த போறதா இந்து மக்கள் கட்சி அறிவிச்சது. இது பத்தி நடிகை ஸ்னேகா விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்துல என்னோட கால்ல எலும்பு முறிஞ்சிருச்சு. அது இன்னும் முழுசா குணமாகல. என்னால செருப்பு போடாம நடக்க முடியாது. அதனாலதான் கோயிலுக்கு போடுறதுக்காகவே துணியால செய்யப்பட்ட செருப்பை தயார் செஞ்சு வச்சிருக்கேன். அந்த செருப்பு போட்டுக்கிட்டு தான் கிரிவல பாதையில நடந்து வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விளக்கத்தை இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவங்க கிட்டையும் சொல்லிட்டேன், அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க ஸ்னேகா.